109வது வார்டுக்குட்பட்ட பகுதியில் ஆய்வு மேற்கொண்ட மாமன்ற உறுப்பினர் சுகன்யா செல்வம் சென்னை பெருநகர மாநகராட்சிக்குட்பட்ட 109வது வார்டுக்குட்பட்ட திருவேங்கடபுரம் வடகரம் மற்றும் திருவள்ளூர்புரம் ஆகிய இடங்களில் மாமன்ற உறுப்பினர் சுகன்யா செல்வம் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் தொடர்ந்து ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமை அன்று ஒவ்வொரு பகுதியாக ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு அங்குள்ள பிரச்சினைகள், பாதாள சாக்கடை பிரச்சினை, குடிநீர் பிரச்சினை, தெருவிளக்கு அமைப்பது, சாலையில் ஏற்பட்டுள்ள பணிகள் சரி செய்தல் உள்ளிட்ட முக்கிய பிரச்சினைகளை சென்னை மாநகராட்சி அதிகாரிகளை அழைத்து அப்பகுதி மக்களின் நியாயமான கோரிக்கைகளை நிவர்த்தி செய்கின்ற வகையில் தொடர்ந்து அப்பகுதி மக்கள் வைக்கின்ற கோரிக்கைகளை ஏற்று அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்கின்ற ஒரு சிறந்த மாமன்ற உறுப்பினராக சுகன்யா செல்வம் அவர்கள் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார் என்று அப்பகுதி மக்கள் சுகன்யா செல்வம் அவர்களுக்கு பாராட்டு தெரிவித்தனர். மேலும் இந்நிகழ்வில் குடிநீர் வடிகால் வாரியம் அதிகாரி, மின்சாரத்துறை அதிகாரி, சுகாதாரத்துறை அதிகாரி, துப்புரவு பணியாளர்களின் சூப்பர்வைசர் உள்ளிட்டோர் இந்த ஆய்வில் கலந்து கொண்டனர்.